ஒரு இளைஞராக ஃபர்ஸ்ட் டைம் இதான் ஒரு துணை முதல்வராக வருது. அது வந்து எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கு ரொம்ப கொஞ்சம் இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் அவர் வந்தால்.
அப்பா எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
துணை முதல்வராக எதுக்கு கொடுத்துருக்கானாக்கா வாரிசு அரசியல் தான். சினி ஃபீல்டில் இருந்தார், சினி ஃபீல்டில் ஒன்றுமே சம்பாதிக்க முடியல.
மூத்த அமைச்சர்கள் எல்லாரும் இருக்கும்போது இவரை மட்டும் கன்சிடர் பண்ணுவது ஏன்? இதுதான் என்னுடைய கேள்வி.
இந்த பொறுப்பு வந்து தகுதி இல்லாத பொறுப்பு உதயநிதிக்கு.
ஒரு கன்றாவியும் தெரியாது, அவரெல்லாம் சேல் பண்ண முடியாது.
இது வரைக்கும் கலைஞர் என்ன செஞ்சார் பார்த்தாக்கா ஜீரோ, ஸ்டாலின் என்ன செஞ்சாருன்னு பார்த்தாக்கா ஜீரோ. இவர் டபுள் ஜீரோவாக தான் செய்வார், வேற எந்த பெருசாக எதுவுமே செய்ய மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் இவரை துணை முதல்வராக எதுக்கு கொடுத்துருக்கானாக்கா வாரிசு அரசியல் தான். மெயினான விஷயம் வாரிசு அரசியல். இவங்களுக்கு தெரிஞ்சது வாரிசு அரசியல் எதுக்காக பண்ணாங்கனாக்கா கோடி கோடியாக கொள்ளடிக்கணும், அவங்க குடும்பம் வாழணும், ஓட்டு போட்டவங்க நடு ரோட்டில் நின்றுட்டு விளக்க பிடிச்சின்னு உட்காரணும். ஏன்னா இவங்க வந்தாக்கா கரண்ட் கிடையாது ஆல்ரெடியே. அதுவும் இல்லாமல் எல்லா விலைவாசியும் ஏறிட்டாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்கனாக்கா மத்திய அரசு தான் குறை சொல்லுவாங்க. இவங்க செய்கிற தப்பை அழகாக மத்திய அரசு மேலே மாற்றி விட்டுட்டு இவங்க நிம்மதியாக உட்காந்துட்டு இருப்பாங்க. இவர் வந்து மட்டும் என்ன பண்ண போறாரு? இவருக்கு தெரிஞ்சது சினி ஃபீல்டில் இருந்தார், சினி ஃபீல்டில் ஒன்றுமே சம்பாதிக்க முடியல, அரசியல் வந்தால் சம்பாதிக்க முடியும். எடுத்த உடனே ஒரு விளையாட்டுத்துறையை கொடுத்தாங்க. இப்போ விளையாட்டுத்துறையில் விளையாடுறதுக்காக நம்ம தமிழ்நாட்டு மக்களை அடிமையாக துணை முதல்வர்ன்ற ஒரு பதவியை கொடுத்துருக்காங்க. இவ்வளோதான் விஷயம்.
udhayanidhi stalin வந்து துணை முதல்வராக பதவியேற்கிறார். ரொம்ப வாழ்த்துக்கள் அவருக்கு. ஒரு இளைஞராக ஃபர்ஸ்ட் டைம் இதான் ஒரு துணை முதல்வராக வருது. அது வந்து எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கு ரொம்ப கொஞ்சம் இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் அவர் வந்தால். ரொம்ப வாழ்த்துக்கள் அவருக்கு. அவர் வந்து இந்த மாதிரி பொது காமனான வேலையெல்லாம் எடுத்து செய்யணும். யங்ஸ்டர்ஸுக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். அப்போ தான் எங்கள் ஜென்ரேஷனில் அப்போ தான் நாங்களும் ஒரு ஆர்வமாக பொலிட்டிக்கலில் வரத்துக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். அவருக்கும் ப்ளஸ்ஸு, எல்லாருக்குமே நல்லது.
சமீபத்தில் துணை முதலமைச்சராக udhayanidhi stalin பதவியேற்க போகிறதாக விஷயங்கள்லாம் வந்துகிட்ருக்கு. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மூத்த அமைச்சர்கள் எல்லாரும் இருக்கும்போது இவரை மட்டும் கன்சிடர் பண்ணுவது ஏன்? இதுதான் என்னுடைய கேள்வி. இதை எந்த விதத்தில் எடுத்தாலும் மூத்த அமைச்சர்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்காத விதம் நிச்சயமாக பலவீனத்தை தான் ஏற்படுத்துமே தவிர இதை நிச்சயமாக வரவேற்றதாக இருக்க முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
சின்ன வயசில் அவர் வந்து துணை முதல்வர் இருந்து எங்களுக்கு எல்லாருக்கும் சக்ஸஸ், எங்கள் ஐநூறு வீட்டுக்கும் நன்றி நல்லது செய்வார். கலைஞர் எப்படி செஞ்சாரோ அதேமாரி மு க ஸ்டாலின் செய்கிறாரு. மு க ஸ்டாலின் செய்கிற மாதிரி udhayanidhi stalin செய்யணும். துணை முதல்வர் வந்த பிறகு யார் ஏற்பா கூட அவரே செய்யணும். இளைஞர்களுக்கு, இளைஞர் பொண்ணுங்களுக்கு, அவருக்கு வறுமை கோட்டு உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து இன்னொருத்தர் கையில் கொடுத்தா அது வராது. வந்து அந்த ஊரில் யார் தலைமை அவங்க கையில் கொடுத்து செய்யணும். ஆனால் அடுத்த இயர் நம்ம தான் ஜெயிப்போம், திமுக தான் வரும். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சின்ன வயசில் வந்து இவருக்கு வந்து பதவி வந்து இது பெரிய விஷயம்.
கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின் வந்தார். ஸ்டாலினுக்கு அப்புறம் அவங்க பையன் வந்தார். பையன் நல்லது செய்வார்னு நினைக்கிறோம். ப அப்பா எட்டு அடி பாய்ஞ்சா கு குட்டி பதினாறு அடி பாயும். நல்லது செய்வார்னு நினைக்கிறேன்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா துணை முதல்வராக வந்து udhayanidhi stalin அறிவிச்சிருக்காங்க. இருக்க மூத்த அமைச்சர்கள்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த அமைச்சருங்களை யாருக்குன்னா ஒருத்தர் கொடுக்கலாம். கே நேரு கொடுக்கலாம், துரைமுருகன் கொடுக்கலாம். இப்போ வந்து முழுக்க முழுக்க வந்து இது வந்து குடும்ப அரசியல்னு தெரிஞ்சு போச்சு. இந்த குடும்ப அரசியலுக்கு இவங்க வந்து கூஜா தூக்குறது, அது தூக்குறது. ஏன் அம்மா இருந்தாங்களே, அம்மா காலத்தில் ஆட்சி எப்படி பண்ணாங்க? இந்த பொறுப்பு வந்து தகுதி இல்லாத பொறுப்பு உதயநிதிக்கு, சரிங்களா? இது உதயநிதிக்கு தகுதி இல்லாத பொறுப்பு. இந்த பொறுப்பை வந்து கொடுத்து குடும்ப அரசியலில் குடும்பத்துக்குள்ளேயே ஒரு குழப்பம் வந்து நாலா பிச்சைன்னு போக போகிறாங்க. ஆனால் திமுக என்ன ஆக போகுதுன்னு தெரில. இந்த இந்த வருஷத்தோட திமுக இந்த முழுக்கு போட்டு போகும் அவங்க செஞ்ச காரியங்கள் எல்லாத்துக்கும், சரிங்களா? அதனால் வந்து இப்போ வேறு துணை முதல்வராக கொடுத்துட்டு அது ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு பாவம் இந்த எவ்வளோ தான் தாங்குவா போல் மனுஷன். சினிமா துறையில் கொஞ்சம் அப்படி இப்படி ஆடினார், இங்கே வராரு, இதில் ஆடுறாரு. இப்போ ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க. எது என்னமோ தெரில. எனக்கு குடும்ப அரசியல் க்ளீனாக தெரியுது.
துணை முதலமைச்சர் மாதிரி போட்டிருக்கீங்க udhayanidhi stalin. அவர் என்ன பண்ணுவார், என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியாது. ஒரு கன்றாவையும் தெரியாது. அவர் வந்து படத்தில் தான் நடிக்க தெரியும் தவிர படத்தில் ம நடிக்க தெரிஞ்சு எல்லாம் பண்ண முடியுமா? இல்லை எல்லாம் பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அவரெல்லாம் சேல் பண்ண முடியாது. தயவுசெய்து அவர் வந்து எதனா வந்து வேஸ்ட்டு.
நம்ம சொல்லி அவருக்கு தெரிய தேவையான அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டால் அது அரசியல் பாரம்பரியம் மிக்க ஒரு குடும்பத்திலேருந்து வந்திருக்காரு. அவர் தலைவர் கலைஞர் செஞ்ச அந்த பணி, அவங்க அப்பா, அதாவது இப்போ நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆற்றிய பணி அவர்களுக்கு தெரியும். அவர்கள் இரண்டு பேரை விட மிக சிறப்பான முறையில் துணை முதலமைச்சராக வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆட்சி செய்வார். அடுத்த ஆண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தாறிலும் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக அண்ணன் udhayanidhi stalin வருவதற்கு எங்கள் இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பாருன்னு நாங்கள் நம்புகிறோம்.
திரு உதயநிதி அவர்களுக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி வந்து கொடுத்துருக்காங்க. இது பொதுவான கருத்து வந்து வரவேற்கக்கூடியதா என்பது கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குது. இருந்தாலும் அவர் திறமையை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. கண்டிப்பாக சிறந்து செயல்படுவாருன்னு நம்ம நம்புகிறோம். இருந்தாலும் மூத்த அரசியல்வாதிகள் இருக்காங்க அவருடைய கட்சியில், அவங்கள ஏன் வந்து துணை முதலமைச்சர் ஆக்கலைங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா கனிமொழி அம்மாவெல்லாம் கூட இருக்கிறாங்க, அவங்க முதலமைச்சர் கேண்டிடேட்டாக கூட இருந்தாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி ஆட்களுக்கு வாய்ப்பை கொடுத்துருக்கலாம். வாரிசு அரி வாரிசு அரசியலுங்கிறது ஒரு தெளிவான விஷயந்தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அந்த வகையில் அவருக்கு வந்து துணை முதலமைச்சர் கொடுத்தா அடுத்தது முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் கொடுத்துருக்கிறார். எது எப்படியோ அவருக்கு வாழ்த்துக்கள், எங்களுடைய வாழ்த்து.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.